Murasoli நாளேடு வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் வீரமங்கை வேலுநாச்சியார் சிலையை தலைநகர் சென்னையில் அமைத்துள்ளார் முதலமைச்சர் MK Stalin. வேலூரில் இருக்கும் காவலர் பயிற்சி மையத்துக்கு வேலுநாச்சியார் பெயரை சூட்டியிருக்கிறார் முதலமைச்சர் என்று முரசொலி நாளேடு கூறியுள்ளது. இந்திய விடுதலை போராட்டத்தின் மாபெரும் அடையாளங்களில் ஒருவர் வேலுநாச்சியார். ஆண்கள் கோலோச்சிய போர்க்களத்தில் தனித்து தெரியும் தனிப்பெரும் பெண் ஆளுமை அவர். இந்திய விடுதலைக்காக போராடிய முதல் பெண் அரசி இவரே என்று முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. முத்து வடுகநாதரின் நினைவிடத்தில் தனது தாலியை காணிக்கையாக்கி களத்தில் குதித்தார் அவரது மனைவி வீரமங்கை வேலுநாச்சியார். தனது கணவரை கொலை செய்தவர்களை தோற்கடித்தார் என்று கூறியுள்ள முரசொலி நாளேடு, வேலுநாச்சியாருக்கு பின் அவரது மகள் வெள்ளச்சி நாச்சியார் ஆட்சி செலுத்தி மக்களை காத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளது. இப்படி குடும்பம் குடும்பமாக மண்ணை காத்தது சிவகங்கை மண் என்று குறிப்பிட்டுள்ள முரசொலி நாளேடு, ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து சேதுபதிக்கும் சிவகங்கை அருகே உள்ள சக்கந்தி என்னும் ஊரை சேர்ந்த முத்தாத்தாள் நாச்சியாருக்கும் 1730ஆம் ஆண்டு வேலுநாச்சியார் பிறந்தார். போர்க்களம் சென்று வாளெடுத்து போர் புரியும் பயிற்சியை இளமையிலேயே பெற்றார். சிலம்பம், வாள்வீச்சு, ஈட்டி எறிதல், அம்பு விடுதல், குதிரையேற்றம், யானையேற்றம் ஆகிய திறமைகளை இளமையிலேயே பெற்றார். பல்வேறு மொழிகளில் புலமை பெற்றார். 6 மொழிகள் தெரியும். ஆங்கிலேயரிடம் ஆங்கிலம், பிரெஞ்சு மொழியில் பேசினார் என முரசொலி நாளேடு தலையங்கத்தில் தெரிவித்துள்ளது. சிவகங்கை சீமையின் இரண்டாவது மன்னர் முத்துவடுகநாத தேவருக்கும் வேலுநாச்சியாருக்கும் 1746ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றதாகவும் அவரது பட்டத்து ராணியானார் என்றும் கூறியுள்ள முரசொலி நாளேடு, முத்துவடுகநாதர் ஆற்காடு நவாப் முகமது அலிக்கு கப்பம் கட்ட மறுத்தார். அதன் காரணமாக கம்பெனி படையும் ஆற்காடு நவாபின் படையும் இணைந்து காளையார் கோவிலில் தங்கியிருந்த முத்துவடுகநாதர் மேல் போர் தொடுத்தன. இதில் வீர மரணமடைந்தார் முத்துவடுகநாதர் என முரசொலி நாளேடு வரலாற்றை நினைவு கூர்ந்துள்ளது. கணவர் இறந்துவிட்டார் என்று அழுது புலம்பாமல் வீட்டுக்குள் முடங்காமல் படை திரட்டினார் வேலுநாச்சியார். விருப்பாட்சி சென்றார். விருப்பாட்சி மன்னர் கோபால் அவருக்கு உதவிகள் செய்தார். வேலுநாச்சியாரை கொல்ல கொலையாளிகளை அனுப்பினார்கள். ஒற்றவர்கள் வந்தார்கள். அத்தனை சதிகளையும் முறியடித்தார் வேலுநாச்சியார். அங்கிருந்தபடியே மைசூர் மன்னர் ஹைதர் அலியின் நட்பை பெற்றார். 5000 குதிரை வீரர்களையும் 5000 போர் வீரர்களையும் ஹைதர் அலியிடம் கேட்டார் வேலுநாச்சியார். அவரும் வழங்கினார் என குறிப்பிட்டுள்ள முரசொலி நாளேடு, வேலுநாச்சியார் தலைமையில் மருது சகோதரர்கள் வழிகாட்டுதலில் இந்த படைகள் சிவகங்கை நோக்கி சென்றன.
மதுரை கோச்சடையில் இரண்டு தரப்புக்கும் நடந்த சண்டையில் வேலுநாச்சியார் வெற்றி பெற்றார். நவாப் படைகளையும் கம்பெனி படைகளையும் விரட்டினார் வேலுநாச்சியார். 8 ஆண்டுகள் போராடினார். இறுதியில் வென்றார் என்று முரசொலி நாளேடு புகழாரம் சூட்டியுள்ளது. சிவகங்கை கோட்டையை 1780ஆம் ஆண்டு கைப்பற்றினார் வேலுநாச்சியார். பெரிய மருதுவை படைத்தளபதியாகவும் சின்ன மருதுவை பிரதானியாகவும் நியமனம் செய்து ஆட்சி நடத்தினார். அவரது ஆட்சியில் வேளாண்மை செழித்தது. ஆறுகளை அகலப்படுத்தினார். ராணி வேலுநாச்சியாரின் 10 ஆண்டு ஆட்சி 1789 டிசம்பரில் முடிவுற்றது. அவர் தமது 66ஆம் வயதில் 1796ஆம் ஆண்டு டிசம்பர் 25 சிவகங்கையில் காலமானதாக முரசொலி தெரிவித்துள்ளது. பெண்ணாய் பிறந்து படை நடத்தி தனது படையில் பெண்களையும் அதிகம் சேர்த்து வெற்றியும் பெற்று ஆட்சியும் நடத்தி பெரும் பேர் பெற்றவர் வேலுநாச்சியார் என புகழாரம் சூட்டியுள்ள முரசொலி நாளேடு, கணவரை இழந்தும் நாடு பறிக்கப்பட்டும் துன்ப துயரங்களை அனுபவித்த போது சோர்வடையாமல் போராட முன் வந்தவர் வேலுநாச்சியார். பல்லாண்டு காலம் ஊருக்கு வெளியே இருந்து படை கட்டி படை நடத்தி வென்று காட்டியதன் மூலமாக வீரமங்கை என போற்றப்படுகிறார் வேலுநாச்சியார். அவருக்கு இன்று சிலை அமைத்துள்ளார் முதலமைச்சர் என்று முரசொலி குறிப்பிட்டுள்ளது. விடுதலை போராட்ட தியாகிகளை எந்நாளும் போற்றும் அரசாக திமுக அரசு இருந்துள்ளதாக தெரிவித்துள்ள முரசொலி நாளேடு, சுதந்திர தினத்தின் 75வது ஆண்டு பெருவிழாவை வெகு சிறப்பாக கொண்டாடினார் முதலமைச்சர் MK Stalin. செக்கிழுத்த செம்மல், கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனாரை பெருமைப்படுத்தும் வகையில் 13 அறிவிப்புகளை வெளியிட்டார். வ.உ.சி மறைந்த நவம்பர் 18 தியாக திருவுருவ நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மகாகவி பாரதியார் மறைந்த நூற்றாண்டு நினைவை முன்னிட்டு 14 அறிவிப்பினை செய்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் காசியில் பாரதியார் வாழ்ந்த வீட்டை பராமரிக்கவும் புதுப்பிக்கவும் அரசு சார்பில் 18 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் முடிந்து ஒப்படைக்கப்பட்டது. கிண்டி காந்தி மண்டபத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மன் திருவுருவ சிலையும் மருது சகோதரர்கள் சிலையும் அமைக்கப்பட்டுள்ளது. கடலூர் அஞ்சலை அம்மாள் சிலை வைக்கப்பட்டுள்ளதாக முரசொலி நாளேடு திமுக அரசின் நடவடிக்கைகளை பட்டியலிட்டு காட்டியுள்ளது. விடுதலை போராட்ட வீரர்களின் நினைவிடங்களில் ஒலி ஒளி காட்சிகள் அமைத்திட நடவடிக்கை ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள முரசொலி நாளேடு, காந்தி மண்டபம், அருங்காட்சியகம், பெருந்தலைவர் காமராசர் மண்டபம், பெரியவர் பக்தவச்சலம் மண்டபம் ஆகியவற்றை மேம்படுத்த 3 கோடியே 36 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தளி பாளையக்காரர் மலையாண்டி வெங்கிடுபதி எத்தலப்பருக்கு திருப்பூர் மாவட்டத்தில் நினைவு மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. சென்னை அருங்காட்சியகம் வளாகத்தில் காந்தியடிகளின் நினைவுச் சிலை அமைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. இந்த வரிசையில்தான் வீரமங்கை வேலுநாச்சியாரும் திமுக அரசால் போற்றப்படுகிறார், கொண்டாடப்படுகிறார் என தெரிவித்துள்ள முரசொலி நாளேடு, வாழ்க வீரமங்கை வேலுநாச்சியாரின் புகழ் என கூறி தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.